மத்திய அரசினுடைய பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா ஸ்கீம், இது வந்து வீடு திட்டம், எல்லாருக்கும் தெரியும். பல பேரோட வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை ஏற்றி வைத்த ஒரு திட்டம். இது வந்து பிரதமர் மோடிக்கே அது வந்து இந்த பெருமையெல்லாம் சேரும். அப்படி இருக்கும்போது இப்போ கவர்னர் RN Ravi அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க வந்து இப்போ நாகப்பட்டினத்தில் ஒரு கீழ்வெண்மணி அப்படிங்கிற பகுதியில் ஒரு விசிட் போகும்போது அங்கே இருந்த பகுதிகள் கிராமங்கள்லாம் பார்த்து மக்களை சந்தித்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்திலையும் அங்கே இருக்கக்கூடிய அந்த கிராம அலுவலர்கள், அந்த நிர்வாகிகள் வந்து அதுலேயும் வந்து ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க, அதுலேயும் லஞ்சம் அந்த மாதிரிலாம் வந்து வாங்கி அதுலேயும் ஏமாற்றிருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு உண்மையை வந்து அவர் வெளியே கொண்டு வந்திருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ஏழைகளுக்கு கிடைக்கக்கூடிய நியாயமாக கிடைக்கக்கூடிய ஒரு வீடு கட்டக்கூடிய திட்டத்தில் ஊழல். நாடு முழுக்க இந்த ஆவாஸ் யோஜனா மூலமாக பல லட்சக்கணக்கான பேருக்கு வீடு கிடைத்திருக்கிறது. அதான் அடிப்படை தேவைகள், கேஸ் சிலிண்டர், எல்லாருக்கும் மின்சாரம், எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் குடிநீர். ஜல்ஜீவன் திட்டம் இதே போல நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம்
ஜல்ஜீவன் திட்டத்தில் நம்ம தமிழ்நாட்டில் இதே போல பல இடத்துல ப்ராஜெக்ட் சொல்லி என்ன மோடியை வந்து ஒரு இடத்துல கனெக்ஷன் கொடுக்க முடியும், ஃபண்டு தான் அலோகேட் பண்ண முடியும். இங்கே பார்த்தோம்னா ஜல்ஜீவன் திட்டத்தில் வந்து இத்தனை லட்சம் ரூபாய் செயல்படுத்தப்பட்டது இந்த கிராமத்துக்கு என்று கணக்கு எழுதிட்டு பார்த்தோம்னா வெறும் ஒரே ஒரு பிளாஸ்டிக், ஒரு 2 அடிக்கு பிளாஸ்டிக் டியூப் மட்டும் வச்சு டேப் போட்டிருக்காங்க, தண்ணி வரல. நோண்டி பார்த்தா வெறும் ஒரு குச்சி, உள்ள கனெக்ஷனே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி கனெக்ஷன்லாம் கொடுத்து பண்ண மாதிரி கணக்கு எழுதிட்டாங்க. இதை பற்றி சில மாதங்களுக்கு முன்னால் வீடியோ வந்து சோசியல் மீடியாலாம் பார்த்துருக்கோம்.
ஆமாம்.
அப்போ பொதுமக்களுக்கு வந்து ஏழை மக்களுக்கு போக வேண்டியதுக்காக பல திட்டங்கள் தீட்டப்பட்டால் கூட அந்த ஏழைகளுக்கு திட்டம் சென்று அடையாமல் அந்த பணத்தை சுரண்டி தன்னுடைய பாக்கெட்டில் போட்டுக்கொள்ளக்கூடிய இழிபிறவிகள் இந்த திமுக கட்சியை சேர்ந்தவர்கள். அரசன் எவ்வழி, கட்சி எவ்வழி. அங்கே எல்லா கமிஷன் போகுமா, எந்த அளவுக்கு எவ்வளவு போகும்னு தெரியாது நமக்கு. ஒரு அசிங்கமா இல்லை? ஒரு ஏழைகளை வயிற்றுல அடிக்கிறீங்களே. நாடு முழுக்க அது திட்டத்தை செயல்படுத்துறாங்க, தமிழ்நாட்டில் எந்த திட்டமும் உபயோகம் கிடையாது, அதுல ஊழல். நாளா ஸ்கூல் படிக்கும்போது ஒரு திமுகவுடைய அந்த சூரொட்டிகள் அந்த துண்டு பிரசுரத்தெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ஃபேமஸாக ஒரு கொட்டேஷன் இருக்கும். இப்போ அது யாரும் பயன்படுத்துறது இல்லை, ஏன்னா மக்கள் அடிப்பாங்கன்னு தெரிஞ்சு பயமோ என்னன்னு தெரியல. என்ன போட்டிருக்குன்னா உதவி செய்கிறேன் சின்ன கீழே போட்டிருக்கோம், மேலே பார்த்தா ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். எல்லா போஸ்டர்லையும் இருக்கும், எல்லா பேம்ப்ளெட்லையும் இருக்கும். அதாவது ஏழையினுடைய சிரிக்கு பார்த்தா இந்த இறைவன் வருகிறாராம் எங்களுக்கு. ஏன்னா இவங்க நாத்திகர்கள், கடவுள் மறுப்பு இயக்கத்தை சேர்ந்தவர்கள், அதில் இறைவனை திட்டணும். அதே சமயத்தில் வந்து ஏழை சிரிப்பு தான் எங்களுக்கு முக்கியம், இறைவன் தேவையில்லை என்பது போல அதை பேசுவாங்க. அண்ணாதுரை காலத்தில் ரொம்ப அது ஃபேமஸ்.
ஆனா இப்ப நம்ம பார்த்து என்ன நினைக்கிறோம், அது வெறும் பேச்சாதான் இருக்கு. ஏழை நசுக்கப்பட்டதில் இவர்கள் வயிறு வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுக கட்சி அப்படியே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. இன்றைக்கு கோபாலபுரத்தினுடைய அந்த அலைடு குடும்பம் முழுக்க சேர்ந்து அதனுடைய சொத்து எவ்வளவு இருக்கும் தெரியாது. அந்த குடும்பத்து பேர்ல பினாமிகள் எல்லாம் பார்த்தோம்னா நிறைய சொத்து இருக்கும். எத்தனையோ லட்சம் கோடி, 1000 கோடி, உலக கோடீஸ்வரர்கள் இருக்கும் எல்லாம் சொல்ற, நமக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் பெரிய அளவில் சொத்து இருக்கும். நீங்கள் அப்படி இங்கே சென்னையில் பல இடத்துல போய் கேட்டீங்கன்னா இது வந்து கனிமொழி இடங்க அப்படிம்பாங்க. கோடம்பாக்கத்தில் நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ கனிமொழி பேரில் இருக்காது, அவங்க பினாமி பேரில் ஒருத்தர் இருக்கும். அந்த மாதிரி பினாமி இடம் நிறையா இருக்கு. அப்போ அதெல்லாம் எப்படி கணக்கெடுக்கிறது தெரியாது. ஆனால் பரவலாக பார்த்தோம்னு சொன்னால் கோபாலபுரம் குடும்பத்துக்கு பெரிய ஒரு பல கோடி, 1000 கோடி, லட்சம் கோடி, அப்படி கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கின்றன. அந்த சொத்து ஒவ்வொரு ஆண்டும் கூடிக்கொண்டே போகிறது. மேல பெரிய வளர்ச்சி தான். அப்ப தமிழகத்துடைய அரசாங்கத்துடைய கடன் பார்த்தோம் என்று சொன்னால் அதுவும் வளர்ந்து கொண்டே போகிறது. ஒவ்வொரு வருஷமும் அந்த வளர்ச்சி கடன் கூடிக்கொண்டே போகிறது. அப்ப மக்கள் செலுத்தக்கூடிய வரிப்பணம் எங்க போகுது? ஒவ்வொரு ஆண்டும் குரோத் காமிக்கிறாங்க இல்லையா, 5% குரோத், 6% குரோத், நிதி வளர்கிறது என்று சொல்கிறார்கள், வளர்ச்சி காண்பிக்கிறார்கள். அப்ப வளரும் போது வரியும் அதிகமாக வரும் இல்லையா, வருமானம் வரும். ஆனால் கடனும் கூடிக்கொண்டே போகிறது, இவர்களுடைய பினாமிகளோட சொத்தும் கூடிக்கொண்டே போகிறது சொன்னால் பணம் எங்க போகிறது? ஏழைகளுக்கு போக வேண்டிய நலன்கள் கோபாலபுரம் குடும்பத்திற்கும் பினாமிகளுக்கும் கட்சிக்கும் கட்சிக்காரர்களும் போய்கொண்டிருக்கிறது. சன் டிவி நமக்கு தெரிஞ்ச டிவி சேனல், இன்றைக்கு நாள் முழுக்க அத்தனை மொழிகள்லேயும் ஒவ்வொரு மொழியிலையும் ஏகப்பட்ட சேனல் வச்சிருக்காங்க. தமிழில் ஒரு 4-5 சேனல் இருக்குமா, அதே போல் மலையாளத்தில், தெலுங்குல, கன்னடத்தில், இப்போ கூட சமீபத்தில் வேற ஏதோ லாங்குவேஜில் ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்தியாவில் அவங்க மொழி சேனல் இல்லாத ஒரு மாநிலமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய நெட்வொர்க் எப்படி அவங்களுக்கு வந்தது? அதில் எந்த காசு? இதே இந்த தயாநிதி மாறன் இருந்த போது முறைகேடாக பல 500க்கும் மேற்பட்ட BSNL கனெக்ஷனை வந்து பயன்படுத்தியிருந்தார்கள். அது இப்போ கூட வெளிச்சத்துக்கு வந்தது. யாருடைய காசு அதெல்லாம்? ஆக ஏழைகளுடைய பணத்தை ஏழைகள் வயிற்றில் அடித்து திமுக கட்சியும் கோபாலபுரம் குடும்பம் இத்தனை நாட்களாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நடுவில் அதிமுக ஆட்சி இருந்தபோது அந்த அமைச்சர்கள் எல்லாம் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அந்த ஆ மட்டும் தான் வித்தியாசம். இவங்க கொஞ்சம் பெரிய திருடன், கொஞ்சம் சின்ன திருடன், அவ்வளவுதான், வேற பெரிய வித்தியாசம் இல்லை. ஒருத்தர் இப்போ போட்டிருந்தார், ஒரு மீம்ஸ் ஒன்று போட்டிருந்தார், என்னையா பெரிய மோடி, என்ன பெரிய யோகி, திருவண்ணாமலை ஆள் ஒருத்தர் போட்டிருந்தார். இங்க ஏவாவேலு பார்த்துருக்கீங்களா? திருவண்ணாமலை மாவட்டமே அவர் சொந்தையா.
உங்க மோடி எத்தனை முறை சிஎம் இருந்திருக்காரு, எத்தனை முறை பிஎம், 3 முறை வந்துட்டாரா?
ஆமாம்.
என்ன பிரயோஜனம்? எங்க ஈவா வேலுக்கு நிகராக அவருக்கு வந்து அவருக்கு சொத்து இருக்கா? ஒரு கவுன்சிலருக்கு நிகராக மோடிக்கு சொத்து இருக்கா? யோகிக்கு சொத்து இருக்கா? ஒரு கவுன்சிலர் வந்து எத்தனை நூற்றுக்கணக்கான கோடி சம்பாதிச்சிருவார் திமுக கவுன்சிலர். கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சா பாருங்க. சமீபத்தில் சில இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஸ்ரீ டிவியில், நான் நேயர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். எங்கள் பகுதியில் வந்து ஒரு முன்னாள் எம்எல்ஏ தனசேகரன் ஒருத்தர் ஒரு டிவிக்கு பேட்டி கொடுத்துருக்கார். அந்த டிவி பேட்டில் சொல்கிறார், நான் ஊர்லேருந்து வந்தேன், சும்மா சாதாரணமாக வந்தேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் பெரிய வசதியாக இருக்கேன், காரணம் கட்சி தான். ஊர்லேருந்து ஒரு 200 பேரை கூப்பிட்டு வந்துட்டேன், எல்லாம் இங்கே செட்டில் பண்ணிட்டேன். இவங்க ஆளுங்க கிராமத்துலேருந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு 200 வீடு இருக்குது இங்கே மெட்ராஸில், எல்லாம் எங்கள் வீடு தான் அப்படின்னார். அதை நீங்கள் முதல்ல பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியும்னா, 200 சொந்தக்காரன் வந்திருக்காங்க, அவங்க எல்லாம் இருக்காங்க அப்படிதான் நமக்கு தோணும். அதை 2-3 தடவை அந்த வீடியோ நீங்கள் ரீவைண்ட் பண்ணி கேட்டிங்கன்னா நமக்கு என்ன புரியும்னா, 200 என்னுடைய வீடு வந்து இவங்க இருக்காங்க அப்படிங்கிறது அதை நீ எப்படின்னா எடுத்துக்கலாம். ஆனால் அப்படிதான் அந்த அர்த்தம் ஒரு மாதிரி சொல்லியிருக்காரு, கவனிச்சா தெரியும் நமக்கு. அப்போ ஒரு முன்னாள் எம்எல்ஏ இந்த அளவுக்கு வந்து தைரியமாக பேச முடிகிறது, அவர் அந்த அளவுக்கு சம்பாதிக்க முடிகிறது என்று சொன்னால், எந்த அளவுக்கு இங்க உள்ள ஒரு முன்னாள் எம்எல்ஏ, இன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் கவுன்சிலர், இன்னாள் கவுன்சிலர், முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர், எத்தனை ஏழைகளுக்கு போக வேண்டிய பணத்தை முழுக்க வாரி சுருட்டி இவங்க சொத்து சேர்த்திருக்காங்க பாருங்க. இதுதான் கவர்னர் சொல்லியிருக்காரு. இந்த சூரியனுக்கு ஒரு பேர் உண்டு, ரவி என்று ஒரு பேர் உண்டு. தமிழ்ல வந்து ஈ போடுவாங்க, ராமனுக்கு இராமன் போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இரவு அகல வேண்டும் என்றால் இரவி எழ வேண்டும் என்று சொல்வார்கள். இரவி என்றால் ரவி என்று அர்த்தம். அதனால நம்ம கவர்னர் பேர் ரவி. திமுகவுடைய சின்னம் வந்து உதய சூரியன். இப்ப இந்த இரவி ரவி வருவதை பார்த்து உதயசூரியன் அஸ்தமனமாக ஆரம்பித்திருக்கிறது. பயம்பு பம்புறாங்க எல்லாருமே. அதனால ஏழைகளுக்காக குரல் கொடுத்திருக்கிறார் மேதகு ஆளுநர் ரவி அவர்கள். இதை ஏழை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.